Hello peoples, Pandian store new promo. Pandian வந்து செந்தில் பேசின விஷயங்களை நினச்சி கவலைப்படுறாங்க. கோமதி இருந்துட்டு என்ன ஆச்சுன்னு கேட்கவும், இல்லை எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது கோமதி, பார்த்தல எல்லாரும் வந்து ஏதோ நான் அப்பப்போ வந்து பணத்தை குத்தி காமிச்சு பேசுகிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு வாங்க. இன்னைக்கு அவன் என்ன சொன்னா, கரெக்டாக தான் வந்து அவன் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து அப்பா இவ்வளோ ஆயிருக்கு அவ்வளோ ஆயிருக்கு, என்னதை சம்பாரிச்சு கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுறமே, என்ன எங்களுக்காக அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றலாம் வந்து செந்தில் சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க பாண்டியன். கோமதி இருந்துட்டு சரிங்க அதை பெருசாக யோசிக்க வேண்டாம். கோமதி எப்படி கோமதி யோசிக்காத இருக்க முடியும்? நம்ம பசங்க இந்த அளவுக்கெல்லாம் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. நான் இப்படியெல்லாம் இருக்கன்ட்டு நினச்சா ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு அந்த அளவுக்கு அழுகையாக வருதுன்றாங்க. அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டான்றாங்க. கவலைப்படாதெல்லாம் இருக்க முடியல, ஏன்னா மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. இந்த அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை, நம்ம பசங்க வந்து கஷ்டப்படுத்தியிருக்கோமே அப்படின்ட்டு கவலையாக இருக்குது. சரி இனி அவங்கவுங்க வேலை பார்க்குறது அவங்கவுங்க சம்பாதிக்கிறது அவங்கவுங்களே வச்சுக்கிட்டு ஏங்கன்றாங்க. இல்லை நான் சந்தோஷமாக தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க நம்ம கிட்ட கொடுக்கறதுனால தான் அவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அவங்களுக்குன்னு நிறைய செலவு இருக்கும், அவங்கவுங்க பணத்தை அவங்கவுங்களே வச்சுக்கிட்டோன்னு பாண்டிய சொல்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.